அவர் உடல்நிலை பாதிக்குது, அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகுது. அதை எப்படி கையாண்டாங்க அந்த காலகட்டத்தில்? நான் சொல்றது அந்த சுடப்பட்ட நிகழ்வு கூட, அதுக்கு அப்புறத்துல இருந்தே கூட, அதுக்கு ரொம்ப பின்னாடி
சுடப்பட்ட நிகழ்வு போது கூட அவங்க வந்து
அந்த அதை கூட சொல்லுங்களேன். அது எப்போ அந்த ம் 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 சரி.
அம்மாவோட தம்பி இருக்காங்கல்ல, எங்கள் மாமா, அவர் பிறக்கல. அந்த நேரத்தில் தான் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு தோட்டத்தில். அப்போ வந்து பக்கத்து ரூமில் தான் இருந்திருக்காங்க போல இருக்கு. இன்னொரு மாமா இருந்தார், அப்புன்னு ஒரு மாமா இருந்தார்.
ம்.
அவரை கூப்பிட்டு அவர் காரில் ஏறி அவர் பாட்டுக்கு போயிட்டார் ஹாஸ்பிட்டலுக்கு. ஓட்டுநர்லாம் கூப்பிடல, ஏன்னா ஓட்டுநர் வரதுக்கு டைம் ஆகும்ல.
சரி சரி. டைம் ஆகும்.
ஸோ அவர் வந்து டக்குன்னு ஏறி போயிட்டார். தலைவருக்கு வந்து வண்டி ஓட்ட தெரியாது.
அப்புறம் இந்த தகவல் எப்படி அவங்களுக்கு தெரியுது? ஜானகி பேரு.
பக்கத்து ரூமில் தான் இருந்தாங்க, எல்லாரும் பார்த்துட்டாங்க.
ம்
பார்த்துட்டு உடனே போய் அம்மாட்ட சொன்னோன்னா அம்மா வந்து ஓடி வந்து ஓட்டுநரை கூப்பிட்டு வண்டியில் ஏறிட்டாங்களாம் ஹாஸ்பிட்டலுக்கு.
ம் ம். ஹாஸ்பிட்டல்.
ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் தான் ஃபஸ்ட்டு போனாங்க போல இருக்கு.
சரி.
போன போது எங்கள் அம்மாவும் காரில் ஏறிட்டாங்க. எங்கள் அம்மாவை கவனிக்கவே இல்லையா.
ம்
அங்கே போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் இறங்கும் போது தான் அவங்க வந்து எங்கள் அம்மாவை பார்த்தாங்களாம்.
ம்.
எங்கள் அம்மா வந்திருக்காங்கன்னு அவங்க ரியலைஸ் பண்ணாங்களாம்.
அது ஒரு தெரியல.
அப்போ ஓட்டுநரை கொண்டு போய் எங்கள் தாத்தா வீட்டில் விட சொல்லிட்டாங்களாம்.
ம். சரி சரி.
ஸோ அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தாங்க அவங்க. இந்த சுடப்பட்ட போது ஃபஸ்ட்டு ஜிஹெச்சில் இதில் ராயப்பேட்டையில் அட்மிட் பண்ணாங்கல்ல, அதுக்கப்புறம் ஜிஹெச்சுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க போல இருக்கு.
ம். பயப்படும். ம்
அப்புறம் ஜிஹெச்சில் தான் அவங்க இருந்திருக்காங்க போல இருக்கு.
ம்
ஸோ அது டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் திருப்பி அவருக்கு வலி வந்திருக்கு.
ம்.
ஏன்னா அந்த குண்டு இருக்குல்ல, அந்த குண்டு வந்து துரும் பிடிச்சிச்சான்.
அது ம் ம் ம்.
அதனால் அது அப்படியே செதறி போயிடுச்சான் உள்ள, அந்த ஃப்ளெஷ்குள்ளே போயிடுச்சான்.
ஆ.
ஸோ திருப்பி போய் ஹாஸ்பிட்டலில் 2 வாட்டி அட்மிட் ஆயிருக்காரு. அதுக்கப்புறம் அதை ஃபுல்லாக எடுக்கிறதுக்கு பிப்ரவரி மாதம் போயிருக்காரு.
ம். முயற்சி நடந்திருக்கு.
அப்புறம் திருப்பி பிப்ரவரி மாதம் 2 வாட்டி போய் அட்மிட் ஆயிருக்காரு.
ம்
ஸோ ஒரு ஒரு வாட்டியும் அம்மா வந்து ரொம்ப பப்ளிசிட்டிலாம் இல்லாமல் அவரோட சேஃப்டியை கருதி பத்திரமா கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் அவங்கள பார்த்துக்கிட்டு திருப்பி கூப்பிட்டு வந்திருக்காங்க.
ம் ம். கரெக்ட். ஆ. ம்.
எங்கே போனாலும் அவங்கள தானே கூப்பிட்டு போனாங்க.